Frontwoods மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஷோல யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா சில்கை பத்தி தான் பேச போறோம். சில்க் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ நாளைக்கு சாக்லேட் டே, சோ அந்த சில்க் டேரி மில்கை பத்தி தானே பேச போறீங்க அப்படின்னு தானே நினைப்பீங்க. கிடையாது. சில்க் அப்படின்னா 80கள்ல எல்லா இளைஞர்களோட மனச கொள்ளை கொண்ட ஒரு மகா நடிகை அப்படின்னு சொல்லலாம். அழகுக்கே டஃப் கொடுக்கிற அளவுக்கான ஒரு அழகி அப்படின்னா அது வந்து சில்க் ஸ்மிதா மட்டும்தான். எஸ், இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில சில்க் ஸ்மிதா பத்தி தான் பேச போறோம். அவங்கள பத்தின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க ஷோக்குள்ள போலாம். 80கள்ல பல லட்சம் ஆண்களோட மனச கொள்ளை கொண்ட ஒரே ஒரு நடிகை அப்படின்னா அது வந்து சில்க் ஸ்மிதா மட்டும்தான். அந்த இடத்த இப்ப வரைக்கும் யாராலையும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு யூனிக்கான ஒரு ஆக்ட்ரஸ் அப்படின்னா அது வந்து சில்க் ஸ்மிதா மட்டும்தான். ஏன் அவங்களுக்கு இவ்ளோ ஒரு வரவேற்பு, ஏன் அவங்க அந்த அளவுக்கு பெயர் வாங்கினாங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் இப்ப நாம பார்க்கலாம். ஒரு சில பெண்களுடைய முகம் அழகா இருக்கும், ஒரு சில பெண்களுக்கு கண்கள் அழகா இருக்கும். ஆனா மொத்த அழகுமே ஒரே இடத்துல இருக்கு அப்படின்னா அது வந்து சில்க் ஸ்மிதா மட்டும்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. சில்க் ஸ்மிதா ஒரு கிளாமரான நடிகையா இருந்தாலும் அவங்களோட முகம் முழுக்க முழுக்க ஒரு தமிழ் கலாச்சார முகமாதான் இருக்கும். சோ அதனாலேயே என்னவோ பல ஆண்களை அவங்க தன்னுடைய கண்களாலேயே ஈர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க அந்த கண்களால செய்யற ஒரே ஒரு சின்ன எக்ஸ்பிரஷனுக்கு அடிமையாகாதவங்க யாருமே இருக்க முடியாது. அடிமையாகாத பெரிய பெரிய நடிகரே இருக்க முடியாதுங்க அந்த காலகட்டத்துல. இந்த மாதிரி விஷயங்கள் நான் நிறைய கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறமா அவங்கள பத்தின விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் இன்னும் நிறைய சர்ச் பண்ணும்போதுதான் எனக்கு வந்து தெரிஞ்சது. இந்த அளவுக்கு பேர் வாங்கின ஒரு நடிகையா இருந்துட்டு இருக்காங்க. 1980கள்ல மட்டும் கிடையாது, இப்போ 2025 வரைக்குமே அவங்களோட பேர் இருக்கு அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. சில்க் ஸ்மிதாவோட சொந்த ஊர் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆந்திரா. ஆந்திரால ஏலூரு அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பிறந்திருக்காங்க. அவங்களுடைய உண்மையான பெயர் விஜயலட்சுமி. அவங்க பாத்தீங்கன்னா தன்னோட பள்ளி படிப்பை 4வது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. குடும்ப சூழ்நிலை காரணமா 4வதோட படிப்பை நிறுத்திட்டு வேலைகளுக்கு போயிருக்காங்க. சின்ன வயசுலயே ரொம்ப அழகா இருந்ததுனால பல ஆண்கள் அவங்களுக்கு சின்ன வயசுலயே பாலியல் தொல்லை கொடுத்திருக்காங்க. சோ இதுல இருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பல வேலைகள்ல செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அவங்களோட பெற்றோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 15-16 வயசுலயே கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா அந்த வாழ்க்கையும் அவங்களுக்கு நல்லபடியா அமையல. ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து சென்னைக்கு வந்திருக்காங்க. சென்னை தான் அவங்க பூர்வீகமா கொண்டிருக்காங்க. சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா சின்ன சின்ன வேலைகள் பார்த்திருக்காங்க. அதுல ஒருத்தருடைய ஒரு அறிமுகம்னால சினிமாக்குள்ள வந்திருக்காங்க. சினிமாக்குள்ள வரும்போதே நடிகையாலாம் வரல, இரண்டாம் கட்ட நடிகர்களுக்கெல்லாம் ஒப்பனையாளரா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போதுதான் வினு சக்கரவர்த்தி பார்த்துட்டு அவரோட படத்துல, அதாவது வண்டி சக்கரம் அப்படிங்கிற ஒரு படத்துல ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்து அந்த படத்துல அவங்களோட கேரக்டர் நேம் சில்குன்னு இருக்கு.
அதோட ஸ்மிதாவை சேர்த்துதான் அதுக்கப்புறம் அவங்க விஜயலட்சுமியில இருந்து சில்க் ஸ்மிதாவா முழுமையா மாறி இருக்காங்க. முதல் படமே அவங்களுக்கு பெரிய அளவுல வெற்றியை கொடுத்ததுனால அடுத்தடுத்த படங்கள்ல ரொம்பவே பிஸியா கமிட் ஆயிட்டாங்க. ஆனா சில்குக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பெரிய அளவுல படிப்பறிவு இல்ல. அவங்களால தமிழ்ல இருந்து மத்த லாங்குவேஜஸ்ல போயிட்டு நடிக்கும் போது ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும்னு நினைச்சு முழு மனதா இறங்கினா உடனே அதை வந்து ரொம்ப ஈஸியா செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு பேருமே அவங்களுக்கு இருக்கு. அதனால அவங்க தமிழ்ல மட்டும் கிடையாது, இந்தியாவுல என்னென்ன லாங்குவேஜ் இருக்கோ அத்தனை லாங்குவேஜ்லயுமே நடிச்ச ஒரே நடிகை அப்படின்னா சில்க் ஸ்மிதா மட்டும்தான். இவ்ளோ ஏங்க, ஒரு காலகட்டத்துல சில்க் ஸ்மிதா ரொம்ப அதிகமான பரபரப்பா பேசப்படுற ஒரு நடிகையா வலம் வரும்போது அவங்க பாத்தீங்கன்னா பல ஊர்களுக்கு பயணம் செஞ்சு ஷூட்டிங்ஸ் எல்லாம் வந்து முடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து கேரளால மோகன்லால் கூட கண்டிப்பா ஒரு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற டைரக்டர் கால் ஷீட் வாங்கியிருக்காரு. ஆனா சில்க் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்ல எனக்கு இங்கேயே பிஸியா இருக்கு, என்னால வந்து கேரளாக்கு வர முடியாது, அதை என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதுனால மோகன்லால் சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்ல நம்ம போயிட்டு சென்னையிலேயே அந்த சாங்கை ஷூட் பண்ணிக்கலாம், அவங்க எங்க இருக்காங்களோ அங்க போய் நம்ம ஷூட் பண்ணிக்கலாம், அவங்க இங்க வரணும்னு கிடையாது, ஆனா கண்டிப்பா அவங்க தான் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரே சென்னைக்கு வந்து அந்த சாங்கை சில்கு கூட ஷூட் பண்ணிட்டு திரும்பவும் அவரு போயிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பெருமை இப்ப இருக்கிற எந்த ஒரு நடிகைக்குமே கிடைச்சதில்லை. இந்த மாதிரி ஒரு விஷயம் எந்த ஒரு நடிகைக்கும் நடந்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாம எல்லா ஃபீல்டுல இருக்கக்கூடிய ஹீரோஸ்மே பாத்தீங்கன்னா சில்கு கூட ஒரு படமாவது நடிச்சிடணும், சில்கு கூட ஒரே ஒரு சின்ன கேரக்டர் ரோலாவது நான் வந்து பண்ணிரணும் அவங்க இருக்கிற படத்துல அப்படின்னு சொல்லி நிறைய நடிகர்கள் தவமே இருந்திருக்காங்களாம். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பாலு மகேந்திராவோட படம் அப்படின்னா அது ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. அவரோட படத்துல ஒரு சாதாரண பொண்ணு கூட பேரழகியா காட்டுவாரு. ஆனா சில்க் ஸ்மிதாவை மூன்றாம் பிறை அப்படிங்கிற ஒரு படத்துல வந்து பயங்கரமா, அதாவது வேற லெவல்ல, அதை வந்து சொல்றதுக்கு எனக்கு வார்த்தையே இல்ல. சோ அந்த அளவுக்கு அந்த படத்துல ஒருத்தருக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க. சோ அந்த கதாபாத்திரம்லாம் யாராலையுமே மறக்கவே முடியாது. பாலு மகேந்திரா ஒரு சாதாரண பெண்களை வந்துட்டு ரொம்ப பேரழகி மாதிரி காட்டுவாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப சில்க அவர் அந்த படத்துல எந்த அளவுக்கு தத்ரூபமா அழகா காமிச்சிருக்காரு அப்படின்றதுதான் எல்லாரோட மனசுலயுமே கொள்ளை கொண்ட ஒரு விஷயமா இருந்திருக்கு. சில்க் படம் அப்படின்னாலே தேட்டர்ல அவ்வளோ ஆடியன்ஸ் இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம சில்க் ஸ்மிதா படம் அப்படின்னா தேட்டர்ல ஆடியன்ஸ் அந்த படம் எடுக்கிற வரைக்கும், எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் கூட எனக்கு மறுபடியும் அந்த படம் வேணும் அப்படின்லாம் வந்து கேட்ட மாதிரி சம்பவங்கள் நிறையவே நடந்திருக்கு. சோ பல இளைஞர்களை மட்டும் கிடையாது, ஆண்கள், வயதானவர்கள் எல்லாரையுமே கட்டி இழுத்த சுண்டி இழுத்த ஒரே ஒரு நடிகை அப்படின்னா சில்க் ஸ்மிதா மட்டும்தான். அந்த முக பாவனையா இருக்கட்டும், அந்த உடல் பாவனையா இருக்கட்டும், அவங்களோட சாரி கட்டுற அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸா இருக்கட்டும், அவங்களோட பேச்சு, குழந்தைத்தனமா பேசக்கூடிய அந்த பேச்சு, அந்த வாய்ஸ், இது எல்லாமே ஒவ்வொன்னுமே யூனிக்கா வந்து அமைஞ்சது சில்குக்கு மட்டும்தான். அதாவது பிரம்மன் படைத்த ஒரு அழகான விஷயம் அப்படின்னா அது வந்து சில்க் ஸ்மிதா அப்படின்னு ஒரு பத்திரிகையிலே வெளிவந்திருக்கான். ஷூட்டிங் ஸ்பாட்ல சில்க் ஸ்மிதா ஒரு ஆப்பிள பாதியா கடிச்சு வச்சிருந்தா கூட மீதி பாதி ஆப்பிள சாப்பிடுறதுக்காகவே அவ்வளோ பேர் போட்டி போடுவாங்களாம். இப்படி சில்க் ஸ்மிதா டாப்ல இருக்கும்போது மறைந்த முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியே கேட்டிருக்காங்களாம், யார் அந்த சில்க் ஸ்மிதா, எதனால அவங்க இவ்ளோ பேசப்படுறாங்க அப்படின்னு அவங்களே கேட்டிருக்காங்களாம். இவ்ளோ ஏங்க, ஒரு டைரக்டர் என்ன பண்ணிருக்காரு, அவங்கள ஒரு படத்துக்கு புக் பண்ணி கிராமத்துல போயிட்டு ஷூட் பண்ணணும்னு சொல்லி அந்த யூனிட் ஃபுல்லாவே ஒரு கிராமத்துக்கு போயிருக்காங்க. கிராமத்துல பாத்தீங்கன்னா சில்குக்குன்னு தனியா ஒரு வீடு கொடுத்து அவரு அங்க தங்க வச்சிருக்காரு. உடனே அந்த கிராமத்துல இருந்த பண்ணையார்கள் எல்லாருமே வந்துட்டு டைரக்டர், அவரோட பேர் வந்துட்டு சேகர், அவர்கிட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவர் என்ன நினைச்சிருக்காருன்னா ப்ரொடக்ஷன் பத்தியும் சினிமா பத்தி அதுக்கான காஸ்ட பத்தி தான் கேக்குறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவரும் மேற்கொண்டு எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்காரு. உடனே அந்த பண்ணையாளர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் நாங்க கேட்கலங்க, வந்திருக்க சில்க் ஸ்மிதாக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு சொல்லுங்க, நாங்க தரோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. உடனே அந்த டைரக்டர், நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு அவங்க இல்லைங்க, அவங்க கவர்ச்சியா நடிப்பாங்க, ஆனா அந்த மாதிரி ஆள் அவங்க இல்லைங்க, நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காராம். இதை வந்துட்டு அந்த டைரக்டரே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. சில்க் ஸ்மிதா கிட்டத்தட்ட 17 வருடங்கள் சினிமா துறையில இருந்திருக்காங்க. 17 வருடங்கள்ல 450 படங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ இருக்கிற ரஜினி, கமல் இந்த மாதிரி பெரிய பெரிய முன்னணி நடிகர் கூடவே அப்பவே நடிச்சிருக்காங்க. சோ அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பாடல்கள்லாம் இப்ப வரைக்கும் யாராலையுமே மறக்கவே முடியாது. நிறைய பேர் வந்து கிளாமர் சாங், ஐட்டம் சாங் அப்படின்னாலே வந்துட்டு சில்க் ஸ்மிதா அண்ட் கமலஹாசன் இவங்க ரெண்டு பேர் நடிச்ச அந்த நேத்து ராத்திரி அந்த சாங் தான் வந்து பாடுவாங்க. இதெல்லாம் வந்து இப்ப வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க, ரசிகர்கள் ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இதை தவிர்த்து இவ்வளோ ஏன் இப்போ ரீசெண்டா வந்த மார்க் ஆண்டனி படத்துல அவங்கள யூஸ் பண்ணிருக்காங்க. அந்த ஏஐ மூலியமா அவங்கள மாதிரியே இருக்கிற ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அவங்க வந்துட்டு அந்த ஃபேஸ்ல இருந்து மாஸ்க ஓபன் பண்ணி மீச சார் அப்படின்னு சொல்லும் போது தேட்டர்ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா பாடல்களுக்கு ஒன்ஸ் மோர் கேட்டிருப்பாங்க. ஆனா இந்த சீனுக்கு ஒன்ஸ் மோர் கேட்டது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இதுல மட்டும் தான் நடந்துச்சு. சோ சில்க் ஸ்மிதா இருக்கும்போது மட்டும் கிடையாது, இறந்ததுக்கு அப்புறமும் அவங்களோட போட்டோக்கே அவ்வளோ வேல்யூ இருக்கு, அவங்களோட ஃபேஸ்க்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு, அவ்வளோ ஏங்க அந்த பேருக்கே அவ்வளோ வேல்யூ இருக்கு அப்படின்னு சொல்லலாம். 20 வருஷம் 25 வருஷம் நடிச்சவங்க கூட பாத்தீங்கன்னா இவ்ளோ படங்கள் நடிச்சிருக்கவே முடியாது. அதுவும் ஒரு கதாநாயகிக்கு இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா அது எந்த நடிகையுமே இது வரைக்கும் பிரேக் பண்ணதே கிடையாது. சோ சில்க் ஸ்மிதா மட்டும்தான் 17 வருடத்துல 450 படங்கள் நடிச்சிருக்காங்க. சோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்தியாவுல என்னென்ன லாங்குவேஜ் இருக்கோ எல்லாத்துலயும் நடிச்ச ஒரே நடிகை அப்படின்னா அது சில்க் ஸ்மிதா மட்டும்தான். இந்த அளவுக்கு உச்சத்துல இருந்த சில்க் ஸ்மிதா 1996ல சென்னையில இருந்தாங்க. ஒரு அபார்ட்மெண்ட்ல ஸ்டே பண்ணிருந்தாங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு அளவுக்கு திடீர்னு தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தயாரிப்பாளரா ஆகணும்ன்ற ஒரு ஆசை இருந்தது. அதனால அவங்களோட பணத்தை எல்லாம் வந்து அதுல போட்டு அவங்க இழந்து சினிமால வந்து அவங்களுக்கு நிறைய லாஸ் ஆச்சு, கடன்கள் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி மன அழுத்தம் காரணமா தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு எல்லா மீடியாக்கள்லயும் எல்லா நியூஸ்லயும் பயங்கரமா வந்து பரவிட்டே இருந்துச்சு. ஆனா அவங்களோட மரணம் இப்ப வரைக்கும் ஒரு மர்மமான முறையில தான் நடந்திருக்குன்றது உண்மை. அதை வந்து நிறைய பேர் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்க, யாராலையுமே ஒரு சரியான விடை வந்து அதுக்கு கொடுக்கவே முடியல. இப்படி ஒரு நடிகை இழந்தப்போ அந்த நேரத்துல மக்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து சொல்லவே முடியல. சினிமாக்கு ஒரு பெரிய பேர் இழப்பு அப்படின்ற அந்த வார்த்தை வந்து அன்னைக்கு உண்மையா இருந்திருக்கு. சோ இந்த அளவுக்கு சில்க் ஸ்மிதா வந்து பேர் வாங்கியிருக்காங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட உடல் வந்து ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட்மார்ட்டம்காக வச்சிருந்திருக்காங்க. அப்ப கூட அந்த உடலையாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பல பேரு விலை பேசி வந்து அந்த உடலை பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கெல்லாம் யாருக்கும் அனுமதி கொடுக்கல. பெரிய பெரிய ஆளுங்கள்ல இருந்து சாதாரண ரசிகர்கள் வரைக்கும் அவங்களோட உடம்ப பார்க்கணும் ஒரு தடவையாவது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுவும் விலை கொடுத்து கேட்டிருக்காங்க, மதிக்க முடியாத அளவுக்கு விலை கொடுத்து கேட்டிருக்காங்க. சோ அந்த அளவுக்கு மதிப்பு மிக்க ஒரு நடிகையா சில்க் ஸ்மிதா இருக்காங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இப்ப வரைக்கும் அவங்கள ரீப்ளேஸ் பண்ண இந்த சினிமா உலகத்துல இல்ல எந்த உலகத்திலயுமே எந்த ஒரு நடிகையுமே கிடையாது. உங்களுக்கும் சில்க் ஸ்மிதாவை பிடிக்கும் அப்படின்னா மறக்காம comment பாக்ஸ்ல comment பண்ணுங்க. இதே மாதிரி சினிமால நடந்த சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மறக்காம ஃப்ரண்ட்வுட் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.